ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
மகாராஷ்டிராவில் அங்கே பாஜக ஆளும் கூட்டணிங்கிற மாதிரி தான் ஆட்சி தான். மராத்தா பீப்புள் வந்து ரொம்ப காலமாக அந்த கோரிக்கை வச்சுருக்காங்க, தனி இடஒதுக்கீடு கோரிக்கை. அந்த கோரிக்கையை வந்து இன்றைக்கி சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலையும் சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த மாதிரி நிறைய கோரிக்கை இருந்தாலும் மராத்தாவில் இப்போ ஒரு இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து பிஜேபி செஞ்சுருக்கு. பிஜேபியினுடைய இடஒதுக்கீடு கொள்கைக்கு எதிராக பிஜேபி ஆட்சியே இப்படி ஒரு சாதிவாரி இடஒதுக்கீடை ஆதரிக்கும் வண்ணம் ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்களே, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்களுடைய கொள்கைக்கு பின்னடைவா, இல்லை சோசியல் ஜஸ்டிஸ் கிடைத்த ஒரு எழுச்சியான விஷயமா? இதை எப்படி புரிஞ்சுக்கணும் இந்த மராத்தா செப்பரேட் ரிசர்வேஷன்?
இதை இவங்க வந்து இந்த 3 மாசத்துக்குள்ள நாடாளுமன்ற தேர்தல் முடிவதற்கு முன்னால் அமல்படுத்துனாங்கன்னா இவங்களை நம்பலாம். இல்லை நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் நாங்கள் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு ஒரு பிக்சரை கொடுத்துட்டு ஓட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் மறுத்து விட்டது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சாக்கு சொல்லலாமா? இனிமேல் உச்ச நீதிமன்றம் மறுக்க முடியாது. ஏன்னா முதல்ல ஓபிசிக்கு வந்து ரிசர்வேஷன் வந்து போட்டபோது உச்ச நீதிமன்றம் 27% சீலிங் கொடுத்தாங்க. அந்த சீலிங் கொடுத்தது காரணம் ஷெட்யூல் காஸ்ட் வந்து 15% ரிசர்வேஷன் கொடுத்தபோது இந்தியாவில் ஷெட்யூல் காஸ்ட் பாப்புலேஷன் 15% இருந்தாங்க. ஷெட்யூல் ட்ரைபுக்கு வந்து 7.5%, 7.5% கொடுத்தபோது அவங்களுடைய மொத்த பாப்புலேஷன் 7.5% இருந்தாங்க. பாப்புலேஷன் பெர்சன்டேஜ் படி அவங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் கொடுத்தாங்க. அப்போ ஓபிசிக்கு அது மாதிரி கொடுக்காம இருந்ததுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, மெரிட்டுக்குன்னு சொல்லி பாதிக்கு பாதியாவது இருக்கணும், அதனால 50%க்கு மேலே உங்கள் ரிசர்வேஷன் போகக்கூடாது அப்படின்னு சொன்னதை இந்த ஓபிசி தரப்பில் வாதாடினவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ 27% ஓபிசியுடைய பாப்புலேஷன் 1931 சென்சஸ் தான் வெளிப்படையாக சொல்லப்பட்டது, ஒவ்வொரு ஜாதியும் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. ஓபிசியை பற்றி 52% அந்நியார் இருந்தாங்க ஓபிசி வந்து. அதுக்கப்புறம் வந்து எல்லா சென்சஸ்லையும் ஃபிகர்ஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்கு, வெளியில சொல்றது இல்லை, அவ்வளோதான். இப்போ 52%னே வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, 10% ஓட்டு வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு ரிசர்வேஷன் கொண்டு வந்தாங்க. இப்போ இதில் வந்து மோடி பண்ணது என்னன்னா, இந்த economically weaker section reservation upper காஸ்ட்டுக்கு மட்டும்தான் சொல்லிட்டார். அதுக்கு அவர் காரணம் என்ன சொன்னாரு, மற்றவங்களுக்குலாம் ஏற்கனவே ரிசர்வேஷன் இருக்குல்ல, அப்போ அங்கே உள்ள ஏழைகளை பற்றி இதில் இந்த ஏழையோட நம்ம எதுக்கு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் இதில் என்ன சிக்கல் அவருக்கு வரும்னா, அப்பர் காஸ்ட் பாப்புலேஷன் வந்து இந்தியாவில் ரொம்ப அதிகமாக போனால் 15% இருக்குங்கிறாங்க. அது 10% தான் இருக்கும்னு சில பேர் சொல்கிறாங்க, 12% தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப அதிகமாக போனால் 15% இருக்கும். நம்ம 15%னே வச்சுக்கிடுவோம். இப்போ இனிமே சுப்ரீம் கோர்ட்டும் யாரும் வந்து ரிசர்வேஷன் 50%க்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே அது 60% ஆயிடுச்சு.
59.5%. ஏற்கனவே 49.5 இருந்தது. ஓபிசி 27, எஸ்சி 15, எஸ்டி 7.5, எல்லாம் சேர்ந்து 49.5 இருந்தது. இந்த 10% சேர்த்து 59.5 ஆயிடுச்சு. அதை ரிசர்வ் சுப்ரீம் கோர்ட் அதை எதிர்த்து எதுவுமே செய்யலை, யாரும் என்னும் செய்யலை. அப்ப அந்த ரூபிகான் இருந்துச்சுல 50%க்கு மேல ரிசர்வேஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு இருந்தது, இனிமே செல்லாது, யாருமே அதை கொஸ்டின் பண்ணக்கூடாது. இந்த நேரத்துல நீங்க வந்து இந்த ஓபிசி லாபி எல்லாம் வந்து ஒரு கேள்வி கேட்க முடியும். நீங்க 15%னே வச்சுக்கோ அப்பர் காஸ்ட், 15%க்கு நீங்க 10% ரிசர்வேஷன் கொடுத்தீங்கன்னா 52%க்கு நீங்க 37%ல கொடுக்கணும் அதே ப்ரொபோர்ஷன்ல. அப்ப எங்க 27 நீங்க 37 ஆக்கி இருக்கணுமே, ஏன் ஆக்கல? இந்த கேள்வி வரும். இது நியாயமான கேள்வி. இதுக்கு சுப்ரீம் கோர்ட் இவங்களை எதிர்த்து என்னமே சொல்ல முடியாது. சுப்ரீம் கோர்ட்ல யாராவது கேஸ் போட்டாங்கன்னா அவங்க ஒரே ஒரு வாரம் சொல்லுவாங்க, அது அரசுடைய கொள்கை முடிவு, அவங்க கொடுத்தாங்கன்னா அதை பத்தி எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, நாங்க கொடுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த கோணத்தில் வச்சு பார்த்தோம்னா இந்த மராத்தாவுக்கு 10% ரிசர்வேஷன் கொடுக்கறத வந்து சுப்ரீம் கோர்ட் என்னமே சொல்ல முடியாது. அவங்க சொல்ல முடியாது, இல்லை ஏற்கனவே இங்க 50% ரிசர்வேஷன் இருக்கு மகாராஷ்டிரால, கூட ஒரு 10% கொடுக்க முடியாதுலாம் சொல்ல முடியாது. It's not possible for them. எந்த கேள்வி கேட்க முடியும்னா 10%ங்கிறது எந்த பேசிஸ்ல கொடுத்தீங்கன்னு கேட்க முடியும். அவங்களுடைய டோட்டல் பாப்புலேஷன் என்ன, எந்த பேஸில் நீங்க 10% கொடுத்தீங்கன்னு சொல்லி கேட்க முடியும். ஆனா நீங்க ரிசர்வேஷன் கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லி சொல்ல முடியாது. இன்னைக்கு அந்த கிரவுண்டு கிடையாது. அப்போ இன்னைக்கு நீங்க ஒரு கேள்வி முதல்ல கேட்டீங்களே, அதுக்கு நான் வர்றேன். இவங்க தேர்தலில் வெற்றி பெறணும்னா ஓபிசி பாலிடிக்ஸை Rahulgandhi ரொம்ப பெருமளவில் கையில் எடுக்கிறாருன்னா ஹிந்துத்துவா தோத்து போயிரும் நிலைமை வரும்போது அந்த ஓபிசி பாலிடிக்ஸை இவங்க கையில் எடுத்துக்குவாங்க. அதுதான் நீங்க வந்து மகாராஷ்டிராவில் பாக்குறீங்க, அதுதான் இவங்க பண்றாங்க மகாராஷ்டிராவில் வந்து. இந்த சௌஹான் வந்து மத்திய பிரதேசத்தில் என்ன பண்ணாரு, இந்த அசம்பிளி எலெக்ஷன் நடக்கும்போது தேர்தல் வாக்குறுதியா காங்கிரஸ் என்னன்னு சொல்லிச்சோ அது எல்லாத்தையும் ஆர்டர் போட்டார். 1000 ரூபா இவங்களுக்கு வந்து உதவித்தொகை, நம்ம உரிமை தொகைன்னு சொன்னோம் தமிழ்நாட்டில், அவங்க உதவித்தொகைன்னு சொன்னாங்க, what ever it. அந்த 1000 ரூபா ஏற்கனவே கொடுத்தாங்க. கேஸ் சிலிண்டர் பிரைஸை குறைப்போம்னு இவங்க சொன்னாங்க, அவங்க ஏற்கனவே குறைச்சிட்டாங்க. அதனாலதான் ஜெயிச்சாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் சௌஹானை தூக்கி போட்டாங்க, இனிமே நீ தேவையில்லைன்னு சொல்லி பிஜேபி. அது வேற விஷயம். அப்போ அல்டிமேட்லி Rahulgandhi ஓபிசி பாலிடிக்ஸை கையில் எடுக்கும்போது நான் இன்னொரு விவாதத்தில் சொன்னேன், the OBC politics has come to the centre stage in Indian politics. இதுதான் உண்மை. இவங்க இதை வந்து நெகேட் பண்ண முடியாது. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு இவங்க கொடுத்து தான் தீரணும், கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்க தாங்கள் பதவியில் இருக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி சில விஷயத்தை கொடுப்பாங்க. கொடுத்துட்டு என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கவர்மெண்ட் செக்டாரையே வந்து எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சிருவாங்க. அங்கே தான் ரிசர்வேஷன் இருக்கு, எவ்வளோ ப்ரைவேட்டைஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ ப்ரைவேட்டைஸ் பண்ணிடுவோம். இப்போ இந்த டீம்டு யூனிவர்சிட்டின்னு கொடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் கூட ஒரு மூவ் இருந்தது. நிறைய பேர் கல்லூரி டீம்டு யூனிவர்சிட்டி கொடுக்கணும்னு. டீம்டு யூனிவர்சிட்டியில் ரிசர்வேஷன் தேவையில்லை.
அதனால இதெல்லாம் இந்த ஆபத்துக்கள்லாம் இருக்கு. எந்த வழியிலையாவது ஸ்கட்டில் பண்ணணும்னு பார்ப்போம்.
இல்லை, நீங்கள் சொல்லும் போது தான் 91ல் குளோபலைசேஷன் வருது, மண்டல் கமிஷனும் அப்போ தான் அமுலாகுது. இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் வந்த உடனே பிரைவேட் செக்டாராக ஆதரிக்க ஆரம்பிச்சிருச்சு கவர்மெண்ட்டே, இந்தியா கவர்மெண்ட்டே. நரசிம்மராவே பிரைவேட் இது எல்பிஜியை வந்து கொண்டு வந்துட்டாங்க, லிபரலைசேஷன், ப்ரைவேடைசேஷன், குளோபலைசேஷன். அப்போ உனக்கு இடஒதுக்கீடுலாம் இருக்குப்பா, ஆனால் கவர்மெண்ட் செக்டார் தான் கிடையாது, கவர்மெண்ட் செக்டாரே இல்லை, ஆனால் உனக்கு கவர்மெண்ட் செக்டாரில் இடஒதுக்கீடு இருக்குது, நீ முடிஞ்சால் எம்என்சியில் மோதி இடஒதுக்கீடு வாங்கிக்கோ பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ ஒரு தந்திரமான விஷயங்களாக நடக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் சொல்கிற மாதிரி இப்பயும் அந்த மாதிரி வேலையை தான் பண்ணுவாங்க, அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக பண்ணுவாங்க.
அன்னைக்கு நரசிம்மராவ் பீரியடில் நடந்தது தான் தொடர்ச்சியாக நடக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறீங்க.
ஆமாம்
அப்போ ஒரு வகையில் பார்த்தா Rahul காந்தி வந்து பிசி பாலிடிக்ஸை Modi யை பேச வைக்கிறார், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
அவர் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்த உடனே Modi யை அதை இது பண்ணுறாங்க.
அதை அவர் அதை எடுத்ததுனால தான் இப்போ இவங்க பயப்படுறாங்க. ஹிந்துத்துவாங்கிற தத்துவத்துல எல்லா இந்துக்களையும் நம்ம முன்னா கொண்டு வந்துட்டோம்னா அது நமக்கு ஸ்ட்ரென்த்தா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. இவர் வந்து ஹிந்துக்கள் ஹிந்துக்கள்னு சொல்லிட்டு நீங்க ஓபிசியை வந்து எப்படி கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிறாரு. ஓபிசிக்கு என்ன மூணே மூணு பேர் ஏன் செக்ரட்டரியா இருக்காங்கன்னு கேட்கிறாரு. அப்படி கேட்கும்போது அவங்களுடைய ஹிந்துத்துவ தியரி அடிபடுதாங்க. அதை அடிபடாமல் விடாமல் இருக்கிறதுக்காக அவங்க ஓபிசியை தங்கள் பக்கம் சேர்த்துக்க பார்ப்போம். முதல்ல இவர் என்ன சொன்னார் பிரைம் மினிஸ்டர் வந்து 4 4 ஜாதி தான் இருக்கு, விவசாயிகள், மாணவர்கள், இளைஞர்கள், இது மாதிரி 4 ஜாதி தான் இருக்குன்னாரு. அடுத்து இவரே நான் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவன் இவரே பேசுறாரு. ஏதாவது ஒத்துமை இருக்கா? சிமிலாரிட்டி இருக்கா? ஒன்றும் கிடையாது. ஒன்னே ஒன்று தான் இருக்கு. பவர் ஹங்கர்னு ஒன்று மட்டும் தான் இருக்கு. அதுக்காக என்ன வேணாலும் பேசலாம். முதல்ல வந்து அச்சேதுன்னு சொன்னாங்க, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னாங்க. அடுத்து வந்து அமிர்த யோகம் வெள்ளிக்கிழமை கண்ணாளா அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு, அமிர்த யோகம் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. அடுத்தது இப்ப 2047 வல்லரசு ஆயிடுவோம், அது வரைக்கும் இடுப்புல ஈரத்துண்டை கட்டிட்டு உட்காருன்னு சொல்ல வர்றாங்களா? என்ன
இப்படி பல்வேறு விஷயங்களை அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ Rahul உடைய யாத்திரை, ஏற்கனவே அவருடைய அந்த பாரத் ஜோட் யாத்திரை அப்படிங்கிறது சவுத் இந்தியாவில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பலனை தந்தது. ஆனால் இருந்தாலும் ஹிந்தி பெல்ட்டில் பெரிய இம்ப்ரூவ் ஆகலை. இப்போ Rahul உடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள், அவருடைய விஷயங்கள், இப்போ அவரை திருப்பி அவருக்கு சம்மன் அனுப்புறது, அவருக்கு கட்சி கணக்கை முடக்கிறது மாதிரி வேறு வேறு வேலைகளை தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவருடைய மூவ் எப்படி பார்க்குறீங்க நீங்கள் Rahul காந்தியினுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை?
இல்லை, பீகார்ல வந்து கூட்டம் இருந்திருக்கு, பெங்கால்லையும் கூட்டம் இருந்து. நான் கல்கட்டா போயிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க, ஆனால் பெங்காலில் Mamata Banerjee in her enlightened self interest அந்த கூட்டத்தை வந்து ஆதரிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அதாவது ஒன்று தெரிஞ்சுக்கணும், இந்தியா கூட்டணி கலகலக்குங்கிறாங்க. இந்தியா கூட்டணியில் உள்ள இண்டிவிஜுவல் பார்ட்டிஸ் வந்து தங்களுடைய பலம் இழக்கக்கூடாதுன்னு பார்க்குறாங்களே ஒழிய அவங்க பிஜேபி பக்கம் போய் சேரணும்னு சொல்லி யாரும் பேசல. இந்த முக்கியமான கட்சிகள் யாருமே அது மாதிரி பேசல.
இதுல வந்து பீகார்ல வந்து தேஜஸ்வி வந்து இவரோட சேர்ந்திருக்காரு. அங்க நல்ல கூட்டணி வந்து நல்ல அமைப்போட இருக்கு. மகாபந்தன் சொல்லி இவங்க சொன்னாங்களே, அது வந்து இருக்க தான் செய்யுது. கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ், இவர் லாலு பிரசாத் யாதவுடைய கட்சி ஆர்ஜேடி, இவங்க 3 பேரும் அது பலத்த ஒரு கூட்டணியாக இருக்குது, அதில் சந்தேகம் கிடையாது. யூபியில இவருக்கு வந்து கூட்டம் கூடுதுன்னு சொல்றாங்க. Akhilesh Yadav is a big leader. ஆனால் அகிலேஷ் யாதவ் கூட போகலை. இந்த அக்ரிமெண்ட் வர்ற வரைக்கும் கூட போகாமல் இருந்தார். இனிமேல் ஒருவேளை கூட போகலாம், we don't know. அப்போ யூபிங்கிறது வந்து இன்னும் வந்து it is a very important factor. அதனால தான் டீலிமிட்டேஷன் கமிஷன் வரும்போது தென்னிந்திய மக்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் அவங்களுக்கு இந்த இந்திய குடியரசுல எந்த விதமான வாய்ஸும் இருக்காது. சசி தரூர் வந்து துக்ளக் ஆண்டு விழாவில் வந்து அவரை பேச கூப்பிட்டாங்க. அந்நேரம் அவர் சொன்னார், இந்த டீலிமிட்டேஷன் வந்து பாப்புலேஷன் is only கிரைட்டீரியான்னு வச்சாங்கன்னா யூபிக்கு கிடைக்கிற நாடாளுமன்ற தொகுதிகள் சவுத் இந்தியாவுடைய மொத்த நாடாளுமன்ற தொகுதியை விட அதிகமா இருக்கும். ஒரு ஸ்டேட்டுக்கு கிடைக்குது.
ஆமாம்.
அப்ப சவுத் இந்தியாவுக்கு என்ன வாய்ஸ் இருக்குங்க?
ஆனால் இந்த டீலிமிட்டேஷனை குறித்து தமிழ்நாடு சட்டமன்றம் தீர்மானம் போகிறது, உங்களை போன்றவர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த உங்களை போன்ற அறிவுஜீவிகள், இன்டலெக்சுவல் கான்செப்டுடைய உங்களை போன்றவர்கள் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு பேசுகிறாங்க. தமிழ்நாடு தாண்டி தென்னிந்தியாவில் எங்கேயும் பேசுகிறாங்களான்னு தெரியல. வட இந்தியாவில் இதை பேசவே முடியாத நிலையில் ஆம் ஆத்மி, காங்கிரஸ் இது போன்றவர்கள் இருக்காங்களா?
ஏன்னா அவங்களுக்கு வசதியா இருக்குல்ல, வட இந்தியர்களுக்கு வசதியா இருக்கு. அப்ப இங்க அங்க போய் பேசுனாங்கன்னா நமக்கு எதிராக பேசுறாங்கன்னு நினைச்சிருவாங்கல்ல. தமிழ்நாட்டுல இதை சரியா ஹேண்டில் பண்ணலன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா திரும்ப திரும்ப என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இருக்கிற மொத்த சீட்டு குறையக்கூடாது, மொத்த சீட்டு குறையக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இன்னைக்கு 30, பாண்டிச்சேரி சேர்த்தா 40 சீட் இருக்கு இல்லைங்களா? தமிழ்நாட்டுல வந்து 15 லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சி இருக்கு, ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருக்கு. யூபியில 17 லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருக்கு இன்னைக்கு. ஏறக்குறைய கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கலாம். இப்போ டீலிமிட்டேஷன் கமிஷன் வந்து இல்லை இனிமே ஒவ்வொரு தொகுதிக்கும் 15 லட்சம் வாக்காளர்கள் தான் இருக்கணும், அதுக்கு மேல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சாங்கன்னா இவங்களுடைய 40 தொகுதி பத்திரமா இருக்கும். ஏன்னா இவங்க ஏற்கனவே 15 லட்சம் வாக்காளர்கள் தான் இருக்காங்க. ஆனா யூபியில 80 தொகுதியில ஒவ்வொரு தொகுதியிலையும் 17 லட்சம் பேர் இருக்கும்போது 2 லட்சம் எக்ஸஸ் ஆகுறாங்கல்ல. 80 × 2 160. அந்த 160க்கு புது கான்ஸ்டுவன்சி வரும். அந்த புது கான்ஸ்டுவன்சில ஒவ்வொன்றிலையும் வந்து 15 லட்சம் பேர்னா 11 தொகுதி ஜாஸ்தியாக வரும். இது 2011 சென்சஸ் படி. 2021 சென்சஸ் வரும்போது இன்னும் பாதிக்கும். அப்ப நம்ம என்ன கேட்டிருக்கணும், எங்க 40 தக்கவைன்னு கேட்கக்கூடாது, அது தப்பு. விகிதாச்சாரம் குறையக்கூடாதுன்னு கேட்கணும். The proportionate representation should be retained.
ம்.
எங்களுக்கு அவங்களுக்கு 80ங்கும் போது எங்களுக்கு 40னா, அவங்களுக்கு 100னா எங்களுக்கு 50 வேணும். அதைத்தான் நம்ம கேட்கணும். அதை இன்னும் தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் போட்ட தீர்மானத்தில் வந்து தெளிவா இல்லை. இவங்க விழிச்சுக்கணும், இல்லைன்னா ரொம்ப பெரிய ஆபத்து இருக்கு இந்திய ஜனநாயகத்துக்கு. இது சவுத்துக்குன்னு இல்லை, இந்தியாங்கிறது வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு, எல்லாருடைய வாய்ஸும் கேட்கப்பட வேண்டும். இப்போ இதுல பிரிட்டன், இதுல யூஎஸ்ல வந்து காங்கிரஸ்ல எந்த சின்ன ஸ்டேட்னாலும் சரி அதுக்கு 2 சீட்டு உண்டு.
செனட் வேற, காங்கிரஸுங்கிறது ஃபெடரல் கவர்மெண்ட், அங்கே 2 சீட் உண்டு. எவ்வளோ சின்ன ஸ்டேட்னாலும். எதுக்காக இந்த பனமா மாதிரி ஒரு சின்ன ஸ்டேட்டு, இது நம்ம ஹவாய் மாதிரி ஒரு சின்ன ஸ்டேட்டுக்கும் 2 சீட்டு தான், நியூயார்க்கும் 2 சீட்டு தான், எல்லாருக்குமே அது மாதிரி 2 2 சீட்டு தான் உண்டு. எதுக்காக அப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா, சின்னவங்கிறனால அவங்க வாய்ஸை கேட்கப்படாமல் போயிடக்கூடாது. நமக்கு அந்த சிஸ்டம் இல்லை. அதனால இப்ப நம்ம வந்து நம்முடைய நாடாளுமன்றத்தில் இதுதான் கேட்கணும். ஏற்கனவே எங்க விகிதாச்சாரம் குறைஞ்சிருக்கு, தமிழ்நாடுக்கு 42 இருந்தது. நாங்க குடும்ப கட்டுப்பாடை சரியானபடி பண்ணதுனால, வெற்றிகரமா நடத்தி காட்டினதுனால எங்க 42 39 ஆயிருச்சு. அதை பத்தி நம்ம கூக்குரல் எழுப்பும் போது தான் சொன்னாங்க, சரி 1971 பாப்புலேஷன் பேசிஸை வந்து, ஏன்னா 71 பாப்புலேஷன் பேசிஸ்ல நமக்கு 39 ஆச்சு 42ல இருந்து. சரி அடுத்த 50 வருஷத்துக்கு இதை மாற்ற மாட்டோம்னு சொன்னாங்க. அந்த 50 வருஷம் 2021 முடியுது. 2021 சென்சஸ் வரும்பொழுது நீங்க வந்து பாப்புலேஷன் கிரைட்டீரியா மட்டும் வச்சீங்கன்னா South India will be rendered irrelevant. அப்ப நீங்க கேட்கலாம், அது எப்படி ஒரு இதுல வந்து கான்ஸ்டியூன்சிங்கிறதே population one man one vote அப்படின்னு இருக்கும்போது பாப்புலேஷன் பேஸ் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு கேட்கலாம். ஒன் மேன் ஒன் ஓட்டுங்கிறது ஜனநாயகம். ஆனா நீங்க பாப்புலேஷன் பேசிஸ்ல தான் கான்ஸ்டியூன்சி வைக்கணும்னா லட்சத்தீப்புக்கு எதுக்கு ஒரு எம்பி, சிக்கிமுக்கு எதுக்கு ஒரு எம்பி ஏன் கொடுத்துருக்கோம்னா, அவங்க வந்து மைனாரிட்டிஸ் வந்து they should not feel threatened, நமக்கு வாய்ஸே இல்லைன்னு நினைக்கக்கூடாது அப்படின்னு தானே கொடுத்தோம். இந்த சதர்ன் ஸ்டேட்ஸ் அத்தனையும் லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி தானே, ஏன் அந்த குரல் எழுப்ப மாட்டேங்கிறாங்க? சதர்ன் ஸ்டேட் மட்டும் இல்லை, பெங்கால், ஒரிசா, சவுத்தில் உள்ள எல்லா ஸ்டேட்டும், மகாராஷ்டிரா, மராட்டா, ஈவன் குஜராத்தி, இது எல்லாமே லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி.
குஜராத்தும் தான்.
ஆமா, அவங்க எல்லாருக்குமே வந்து அவங்களுடைய சீட் வந்து ப்ரொபோர்ஷனேட்டா வந்து ரீட்டைன் பண்ணி வைக்கணும் அப்படின்னு எல்லாரும் கேட்கலனாலும் அட்லீஸ்ட் நம்ம எல்லாரும் சேர்ந்தாவது இந்த குரலை எழுப்பணும்.
ஆமா.
சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ் அத்தனை பேர் சேர்ந்து. டீலிமிட்டேஷன் கமிஷனை பத்தி பல பேருக்கு ஒரு விஷயம் தெரியாது. அதாவது டீலிமிட்டேஷன் கமிஷன் கான்ஸ்டியூட் பண்ணி அவங்க ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்கன்னு வைங்க, அந்த ரிப்போர்ட்டை வந்து it can be placed on the table of the, it will be placed on the table of the parliament and state legislatures. நாடாளுமன்றத்திலும் சட்டமன்ற மாநில சட்டமன்றங்களிலும் அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் விவாதத்திற்காக. ஆனா விவாதம் மட்டும்தான் பண்ணலாம். இவங்களுடைய எந்த விவாதத்தினாலையும் அந்த அறிக்கையுடைய முடிவுகளை இவர்கள் மாற்ற முடியாது. இது சட்டம். ரெண்டாவது சட்டம், அதோட முக்கியமான சட்டம், அந்த அறிக்கையை எதிர்த்து எந்த கோர்ட்டுக்கும் யாரும் போக முடியாது. அவங்க வச்சதுதான் வரிசை. அப்படின்னா இவங்க இந்த 5 மாநிலங்களும் உடனடியா தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, இவங்க 5 பேரும் உடனடியா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து இப்படி எங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு, அதனால டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல நீங்க வந்து ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷனை ரீட்டைன் பண்ணணும்னு சொல்லுங்க, சட்டம் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டத்தை அவங்க போடலைன்னா டீலிமிட்டேஷன் கமிஷன் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே உச்ச நீதிமன்றத்துக்கு போயிடணும். ஏன்னா அறிக்கை கொடுத்ததுக்கு அப்புறம் போய் எந்த பிரயோஜனமும் இல்லை. இதுல இவ்வளவு சமாச்சாரம் இருக்கு. எனக்கு I'm really surprise, ஏன் நம்முடைய லீடர்ஸ் இதை வந்து புரிஞ்சிக்காம இருக்காங்கன்னு தெரியல எனக்கு. காங்கிரஸுடைய தர்ம சங்கடம் எனக்கு புரியுது.
இல்ல
அவங்க வந்து வடநாட்டிலையும் உள்ள கட்சி, அனைத்து இந்திய கட்சி, அவங்க இதை பத்தி அதிகமாக பேச முடியாது. மாநில கட்சிகள் பேசணும்.
இல்லை, இப்போ இதை நீங்கள் சொல்கிறத நம்ம மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக ஒரு கூர்மையாக சொல்லிடுங்க. மக்கள் தொகை அடிப்படையில் கொண்டு செல்லாமல் மொழி அடிப்படையில் அல்லது தேசிய இனங்களின் அடிப்படையில் இவர்களுக்கு இவ்வளவு வேண்டும் அப்படிங்கிற அந்த கோணத்தில் கொண்டு போனால் இந்தியாங்கிற அமைப்பில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் கூடுதலாக இருந்தாலும் அந்தந்த மொழி பேசுகிற மக்களினுடைய அரசியல் தனித்துவம், அரசியல் உரிமை பாதுகாக்கப்படும் எடுத்துக்கலாமா? அதாவது மொழிங்கிற அடிப்படையில் இந்த இந்தி மொழி பேசுகிறவங்க இவங்க தமிழ் மொழி, இவங்க தெலுங்கு மொழி, அப்போ அந்த மொழி பேசுகிறவங்களுக்கான அரசியல் உரிமை, இந்தி பேசுகிறவங்களுக்கான அதே அரசியல் உரிமை, அந்த கோரிக்கைகளுக்கு அந்த சமத்துவம், அந்த எண்ணிக்கை வழங்கப்படும் எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படி இல்லை. அதாவது பாப்புலேஷன் பெருக பெருக முதல்ல வந்து ஒரு 10 லட்சம் பேருக்கு ஒரு கான்ஸ்டுவன்சின்னு இருந்தது. அந்த கான்ஸ்டுவன்சி அப்படி இருந்ததுன்னா நீங்கள் 10 லட்சம் 15 லட்சம் ஆச்சு சில மாநிலத்தில், சில மாநிலத்தில் 17 லட்சம் ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன். இவங்க என்ன கேட்கணும்னா, நீங்க கான்ஸ்டுவன்சி வந்து எவ்வளவு வேணாலும் பெருக்குங்க பாப்புலேஷன். ஏன்னா 20 லட்சம் பேருக்கும் 22 லட்சம் பேருக்கும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடாது. அதனால நீங்க எவ்வளவு வேணாலும் பெருக்குங்க. ஆனா 71ல இருந்து அந்த proportionate representation should not be diluted. மொழிவாரி மாநிலங்களுக்கு வந்து அந்த உரிமை, ஏற்கனவே இருக்க உரிமை காப்பாற்றப்பட வேண்டும். அப்ப என்ன ஆகும்னா, யூபிக்கு வந்து 15 லட்சம் பேருக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருக்குன்னா தமிழ்நாட்டுல 13 லட்சம் பேருக்கு இருக்கும். அதுதான் நியாயம். ஏன்னா we did better work in family planning. அதுக்காக நம்ம கஷ்டப்படணுமா? அதனால அதுதான் நியாயம். ரெண்டும் கேட்கணும். நீங்க பாப்புலேஷன் பேஸ்ல நாடாளுமன்ற எண்ணிக்கையை கூட்டுங்க, கூட்டணும். ஏன்னா இன்னைக்கு வந்து அன்னைக்கு 10 லட்சம் பேருக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருந்தது. அதே நாடாளுமன்ற தொகுதியில இன்னைக்கு 18 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. அப்ப நீங்க வந்து நாடாளுமன்ற தொகுதிகளை கூட்டணும் மொத்தமா. 542ங்கிறது 700 ஆகலாம், 800 ஆகலாம். ஆனா அப்படி ஆகும்போது எங்களுடைய விகிதாச்சாரம் காப்பாற்றப்பட வேண்டும். எங்களுக்கு 40 இருந்தது, அவங்களுக்கு 80 இருக்கும்போது அவங்களுக்கு 100னா எங்களுக்கு 50. சிம்பிளா சொல்றதுன்னா இதுதான் விகிதாச்சாரம், த ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன். அது வந்து காப்பாற்றப்பட வேண்டும். அப்படி காப்பாற்றப்படணும்னா பிளைண்டா வந்து 15 லட்சம் பேருக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னு பிளைண்டா சொல்லக்கூடாது.
ஆனால் இப்ப
என்ன சொல்லணும்னா, ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு 15 லட்சம் வாக்காளர்களுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடாது. அப்ப 15 லட்சத்துக்கு கீழே இருக்கலாம். அப்ப நம்மளாம் 15 லட்சத்துக்கு கீழே இருப்போம். நமக்கு வந்து நமக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணோம். அந்த ஹார்ட் ஒர்க் ஃப்ரூட்ஸ் வந்து இப்போ நம்ம என்ஜாய் பண்ண போறோம். நாம 50 வருஷமா ஃபேமிலி பிளானிங் நல்லா பண்ணோம். அதாவது 2.2% ஃபெர்டிலிட்டி ரேட்னு சொல்லுவோம். ஒரு 1000 பேர் இருந்தாங்கன்னா, குழந்தை பெறும் தகுதி உள்ள பெண்கள் 1000 பேர் இருந்தாங்கன்னா, அதுல வருஷத்துக்கு 22 பேர் மட்டும் குழந்தை பெற்றுக்கொண்டே இருந்தார்கள்னா அந்த பாப்புலேஷன் வந்து கான்ஸ்டன்டா இருக்கும், ஸ்டேபிளா இருக்கும், மேல போகாது. ஏன்னா இறப்பு விகிதமும் இருக்கு, பிறப்பு விகிதமும் இருக்கு. அதுக்கு கீழே இருந்தா பாப்புலேஷன் குறையும். இப்ப நமக்கு அது வந்து 1.9 இருக்கு தமிழ்நாட்டுக்கு, 2.2ல 1.9. யூபிக்கு வந்து இன்னும் 3 பாயிண்ட் நினைக்கிறேன், அதுக்கு பக்கத்துல இருக்கு. அப்ப அவங்க பாப்புலேஷன் கூடிக்கிட்டே போகும், நம்ம பாப்புலேஷன் குறைஞ்சிக்கிட்டே போகும். புரியுதுல உங்களுக்கு? ஸோ
இல்லை, இந்த அரசியல் இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இது தென்னிந்தியாவே இதை முக்கியமாக எடுக்கலை. காங்கிரஸ் எடுக்குதோ இல்லையோ தென்னிந்தியா எடுத்துருக்கணும், எடுக்கலை அப்படிங்கிற அந்த அரசியலை வந்து முன்னெடுக்கிறீங்க. இப்போ விவசாயிகள் போராட்டம் ரொம்ப வீரியமாக போகுது. அதை கிட்டத்தட்ட அதை கண்டிக்காதவங்களே இல்லை. எல்லாருமே வந்து அதை ஒரு மாதிரி விமர்சனமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விவசாயிகளுக்கு வந்து அந்த முள் படுக்கை மாதிரி ஆணி படுக்கை இந்த மாதிரிலாம் போட்டதெல்லாம் ரொம்ப விமர்சனம் ஆயிடுச்சு. இப்போ இது எப்படி எலெக்ஷன் டயத்தில் இது ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துமா? இம்பேக்டை ஏற்படுத்தினா இது இந்தியா தழுவிய அளவில் பொதுவான இது ஏற்படுத்துமா, இல்லை பஞ்சாப், ஹரியானா, ஊபி மாதிரி மட்டும் பாதிப்பு ஏற்படுத்துமா?
அதாவது உத்தரப்பிரதேசத்தில் எந்த அமைப்பு, விவசாய அமைப்பு வந்து முதல்ல முன்னெடுத்து நடத்துனாங்களோ பழைய போராட்டத்தை, அவங்க இந்த தரம் கலந்துக்கிடாமல் இருந்தாங்க ஆரம்பிக்கும் போது. இப்பயும் சொல்லியிருக்காங்க, சனிக்கிழமை நாங்கள் முடிவெடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சேர்ந்துட்டாங்கன்னா இது உத்தரப்பிரதேசத்தையும் பாதிக்கும். அவங்க சேர்ந்துட்டாங்கன்னா. அப்படி இல்லைன்னா நிச்சயம் பஞ்சாப் ஹரியானா பாதிக்கும், சந்தேகம் இல்லை. நான் மறுபடியும் சொல்றேன், தேர்தல்கள் நேர்மையாக நடந்தால் பஞ்சாப் ஹரியானா பாதிக்கப்படும். அவ்வளோ சார்.
கண்டிப்பாக இன்றைய அரசியல் சூழல், பாரதிய ஜனதாவினுடைய செயல்பாடு, இந்தியா கூட்டணியினுடைய செயல்பாடு, நீதிமன்றங்களினுடைய செயல்பாடு, இப்போது கொதித்தெழுந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய போராட்டங்கள், இதெல்லாம் தேர்தலை எந்த வகையில் பாதிக்கும், எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது குறித்து உங்களுடைய பார்வைகள், அனுபவங்கள், படிப்புகள்னு பல்வேறு செய்திகளை தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு பலனளிக்கும் வகையில் உங்களுடைய பாணியில் எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.